Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S C, B A, B B A, B C A and Viscom. Apply now. Iran மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ என்ற ராணுவ நடவடிக்கையை ஈரான் கையில் எடுத்துள்ள நிலையில் இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலை நடத்தி வருவதால் உச்சகட்ட போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேலும் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ என்ற பெயரில் ஈரானும் மாறி மாறி வான்வெளி தாக்குதல்களை மூர்க்கத்தனமாக நடத்தி வருவதால் மத்திய கிழக்கு நாடுகளிடையே போர் பதற்றம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. மேற்காசிய நாடான ஈரானும் இஸ்ரேலும் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மோதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த மோதல் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலுக்கு எதிராக காசா மீது இஸ்ரேல் தொடங்கிய போர் மூலம் மேலும் மோசமடைந்தது. இந்த போரில் ஹமாஸ் மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லாக்களுக்கு இஸ்ரேல் பெரும் சேதத்தை விளைவித்தது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாக்களை ஆதரித்து வரும் ஈரானுக்கு இது பெரும் ஆத்திரத்தை அளித்ததால் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஈரான் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் அணு ஆயுதங்களுக்கு முக்கிய மூலப்பொருளாக கூறப்படும் யுரேனியத்தை செறிவூட்டும் நடவடிக்கையை ஈரான் தீவிரப்படுத்தி உள்ளதாக அறிவித்துள்ளதால் இனியும் தாமதம் கூடாது என முடிவு செய்த இஸ்ரேல் ஈரானை தாக்க திட்டமிட்டது. அதன்படி ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானிய பாதுகாப்பு அமைப்புகள் அணு உலை சார்ந்த நிர்வாக கட்டடங்கள் மீது இஸ்ரேலிய விமானப்படை வெள்ளிக்கிழமை சரமாரியாக தாக்குதல் நடத்தின. இஸ்ரேலின் இருநூறுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் ஈரானில் நூறு இலக்குகளை குறிவைத்து துல்லியமாக தாக்கின. ஈரான் தலைநகர் டெஹ்ரான் உள்ளிட்ட பல பகுதிகள் இந்த தாக்குதலுக்கு இலக்காகின. இந்த தாக்குதலில் ஈரானின் முக்கிய ராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக மீண்டும் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை இஸ்ரேல் ஏவி மீண்டும் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேலின் டெல் அவீவ் மற்றும் ஜெருசலேம் நகரங்களை நோக்கி ஈரான் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ என்ற பெயரில் ஈரான் வீசிய ஏவுகணைகளை இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்தது. இதில் சில ஏவுகணைகள் இஸ்ரேலின் டெல் அவீவ் நகரில் விழுந்தன. இந்த ஏவுகணைகள் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவீவ் முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் வெறும் ஆறு இடங்களில் மட்டுமே குறிவைத்து நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் என ஈரான் கூறியிருக்கிறது.
இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அம்சத்தின் பலம் என்ன என்பதை உலகமே அறியும். இருப்பினும் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீயின் படி இரண்டாயிரம் ஏவுகணைகள் என்கிற எண்ணிக்கையில் ஒரே நேரத்தில் வானில் ஏவ ஈரான் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஆபரேஷனை உடனடியாக நிறுத்தப்போவது இல்லை என்றும் தங்கள் நாட்டின் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலை நிச்சயம் மண்டியிட வைப்போம் என்றும் அயத்துல்லா அலி காமேனி தெரிவித்துள்ளார். தங்கள் நாட்டின் மீது அத்துமீறி தாக்குதல் நடத்திய குற்றத்துக்காக இஸ்ரேல் தப்பவே முடியாது என்றும் அவர் கங்கணம் கட்டியுள்ளார். இந்த தாக்குதல்கள் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்த போதிலும் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ஈரான் முன்வர வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அதே நேரம் தங்கள் நாட்டினர் மீதோ சொத்துக்கள் மீதோ ஈரான் தாக்கினால் பதிலடியாக கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் எனவும் எச்சரித்துள்ளார். இந்த சூழலில் நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவு அளிப்பதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை கூறியுள்ள நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ரஷ்யாவும் தன் பங்கிற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளதால் என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.